என் அன்புக்குரியவர்களே, இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். நீங்கள் வாழ்க்கையில் பல வேளைகளில் தவறி விழுகிறீர்கள், எத்தனையோ இடங்களில் தவறு செய்கிறீர்கள், கீழே விழுகிறீர்கள், மீண்டும் எழும்புகிறீர்கள். சில காரியங்களில் சில தவறுகளை செய்கிறவர்கள் தூசியை உதறினது போல அதை உதறிவிட்டு போய்க்கொண்டே இருப்பார்கள். ஏனெனில் அதை பற்றி அவர்கள் சிந்திக்கவே மாட்டார்கள். ஒரு சிலர் தான், ஐயோ நான் இப்படி தவறிவிட்டேனே, இப்படி விழுந்து விட்டேனே என்று சொல்லி அவர்கள் மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் வருகிறார்கள். ஒருவரோடு கூட பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர் சொன்னார், நாம் நெடுந்தூர பயணம் செல்லுகிறோம், செல்லும் பொழுது ஒரு இடத்தில் தாகம் எடுத்தால் தண்ணீர் குடிப்போம், அது சகஜம். பசி எடுத்தால் சாப்பிடுவோம், அது சகஜம். இதே போல மனிதன் தன் தேவைகளுக்காக வாழ்க்கையில் சில காரியங்களை செய்தால் அதில் என்ன தவறு இருக்கிறது? தவறே இல்லை. அவன் தன் பசியை ஆற்ற ஒரு இடத்தில் புசிக்கிறான், தன் தாகத்தை தீர்க்க ஒரு இடத்தில் தண்ணீர் குடிக்கிறான். இதே போலத்தான் சில காரியங்கள் நம்மால் தவிர்க்க முடியாது என்று சொன்னார்கள். என்னால் அப்படி ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது எப்படி ஒரு மனிதன் பாவம் செய்வதை பசி எடுப்பதற்கும் தாகம் எடுத்து தண்ணீர் குடிப்பதற்கும் ஒப்பிட முடியும்? ஆண்டவர் சில காரியங்களில் நீங்கள் விழுந்தாலும் திரும்ப எழும்ப வேண்டும் என்று விரும்புகிறார். ஐயோ நான் விழுந்து விட்டேன் விழுந்து விட்டேன் என்று குற்ற மனசாட்சியோடும் இருக்கக்கூடாது. ஒரு வேத பகுதியை வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் இருபத்தி நான்கு வசனம் பதினாறு. நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். என்ன ஒரு வித்தியாசம் பாருங்கள். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்ப எழுந்திருப்பான். ஏனெனில் அவனுக்கு தெரியும், தான் ஏதோ அறியாமல் விழுந்து விட்டேன் அல்லது அறிந்தும் விழுந்து விட்டேன், ஆனாலும் ஆண்டவரிடத்திலிருந்து மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும். இந்த பாவம் எனக்குள் இருந்தால் ஆண்டவர் என் மேல் கோபம் கொள்ளுவார், அது ஆண்டவருக்கு பிடிக்காது என்று விழுந்தாலும் திரும்ப எழுந்திருப்பான். வசனம் சொல்கிறது, துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். சிலர் தவறு செய்துவிட்டு அதிலேயே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். பிறர் சொன்னாலும் மாற்றுவதில்லை, செய்திகளை கேட்டும் மனம் மாறுவதில்லை, வசனத்தை வாசித்தும் அதில் ஒரு திருப்புதல் இல்லாமல் அதிலேயே கிடப்பார்கள். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சற்று அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நீங்கள் நீதிமானைப் போல விழுந்தால் உடனடியாக எழுந்து விடுகிறீர்களா? இல்லை துன்மார்க்கனைப் போல அதே தவறை திரும்ப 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 செய்து அதில் விழுந்து இடருண்டு கிடக்கிறீர்களா? எல்லாவற்றையும் கர்த்தர் ஒரு நாள் நியாயத்தீர்ப்பிலே கொண்டு வருவார். ஆகவே தேவனுக்கு பயந்து விழுந்தாலும் திரும்ப எழுந்து விடுங்கள். ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்து விடுங்கள். கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்துகிற தேவனாயிருக்கிறார். உங்களுக்கு உதவி செய்கிற ஆண்டவராயிருக்கிறார். உங்களுக்கு மன்னிக்கிற தகப்பனாகவும் இருக்கிறார். தீர்க்கதரிசி மீகா இதை குறித்து சொல்லும் பொழுது ஏழாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் சொல்லுகிறதை வாசிக்க விரும்புகிறேன். என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். மீகா சொல்லுகிறதை பாருங்கள். என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். இந்த உலகத்தில் தவறு செய்யாத மனிதர்கள் யார்? தவறு செய்யாத பரிசுத்தவான்கள் யார்? ஒருவர் தவறு செய்யும் பொழுது உலகமே அவர்களை பழி சாட்டுகிறது. ஒருவர் விழுந்து கிடக்கும் பொழுது அதை மீடியாக்களிலும் youtube இலும் அதை பிரசித்தப்படுத்துகிறதுக்கு ஒரு கூட்டம் இன்றைக்கும் இருக்கத்தான் செய்கிறது. அவர்கள் உறவினத்து மக்களாய் இருந்தாலும் பரவாயில்லை, ஆண்டவரை அறிந்தவர்களே அதை செய்வதுதான் வருந்தத்தக்க விஷயமாயிருக்கிறது. இங்கே வசனம் சொல்லுகிறது, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் திரும்ப எழுந்திருப்பேன். நீங்கள் விழுந்தால் நீங்கள் திரும்ப எழுந்திருக்க வேண்டும். சத்துரு உங்களை விழும்படி செய்திருந்தாலும் நீங்கள் எழுந்திருந்து விசுவாசத்தோடு ஜெயம் கொள்ள வேண்டும். சரி, உங்களை விரோதிக்கிற மக்கள் விழும்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அடுத்த வசனம் அதை சொல்கிறது. நீதிமொழிகள் இருபத்தி நான்கு பதினேழு, உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடரும் பொழுது உன் இருதயம் களி கூறாதிருப்பதாக. கர்த்தர் அதை காண்பார், அது அவர் பார்வைக்கு பொல்லாப்பாயிருக்கும். இன்னொருவர் விழும்பொழுது களி கூறுகிறீர்களா? இன்னொருடைய வாழ்க்கையில் இடறுதல் உண்டாகும் பொழுது சந்தோஷப்படுகிறீர்களா? ஓஹோ என்று உயர்ந்திருந்த குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் தவறு செய்து கீழே விழும்பொழுது வேண்டும், அவர்களுக்கு இதுவும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று சொல்லுகிறீர்களா? நன்றாயிருந்த குடும்பம் ஒன்றுமில்லாத நிலைமைக்கு வரும்பொழுது நான் அப்பொழுதே நினைத்தேன் இவர்களுக்கெல்லாம் இப்படித்தான் தண்டனை வரும் என்று களி கூறுகிறீர்களா? நீங்கள் விழுந்தால் உங்கள் மேல் இரக்கம் கொண்டு தூக்கி விடுகிற தேவன் உங்கள் சத்துரு விழுந்தாலும் அதையே செய்ய உண்மையுள்ளவராயிருக்கிறார். வசனம் சொல்கிறது, கர்த்தர் அதை காண்பார். உன் சத்துரு விழும்பொழுது நீ சந்தோஷப்படுகிறாயே, மகிழுகிறாயே, வேண்டும் என்று சொல்கிறாயே, இப்படித்தான் நடக்கும் என்று எதிர்பார்த்தேன் என்று சொல்கிறாயே, கர்த்தர் அதை காண்பார். உங்கள் குடும்பத்தில் உங்கள் சகோதரன் அல்லது சகோதரி உங்களை விரோதித்ததினாலே அவர்கள் வாழ்க்கையில் ஒரு தீமை வந்த பொழுது என்னை விரோதித்தார்களே, இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று சந்தோஷப்படுகிறீர்களா? இன்றைக்கு மனம் திரும்புங்கள், கர்த்தர் அதை காண்பார். மற்றவர்களுடைய வாழ்க்கையில தீங்கு வரும் பொழுது ஒரு நாளும் களி கூறாதிருங்கள், அவர்களுக்காய் ஜெபம் பண்ணுங்கள், கர்த்தர் அதை காண்பார். நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்ப தூக்கி எடுக்கிற அதே தேவன் அவர்களை விரோதிக்கிறவர்கள் விழும்போது அவர்களையும் தூக்கி எடுக்க உண்மையுள்ளவராயிருக்கிறீர். சுத்த இருதயத்தை கொடுங்கப்பா ஆண்டவரே. பிறர் வாழ்க்கையில் இடறுதலும் நஷ்டங்களும் பெரிய தீவினைகளும் வரும் பொழுது அதை குறித்து மகிழ்ச்சி அடையாதபடி ஆண்டவரே, பிறருக்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு சுத்த இருதயத்தை உம்முடைய ஜனத்திற்கு தரும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும், வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை தூக்கி எடுக்கிறது போல உங்களை விரோதிக்கிறவர்களையும் தூக்கி எடுக்க உண்மையுள்ளவர். நீங்கள் அவர்களுக்காய் ஜெபம் செய்யுங்கள், அவர்கள் வாழ்க்கையிலும் மாற்றம் வரும், உங்களையும் தேவன் உயர்த்துவார். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.